தி சென்னை சில்க்ஸின் கிறிஸ்துமஸ் மற்றும் New Year sale. Let the celebrations begin.
சரக்கு வண்டியை மடக்கிய பல்சர், துப்பாக்கி முனையில் டிரைவர், ஒரே நாளில் தட்டி தூக்கிய போலீசார். விசாரணையில் வெளிவந்த அதிர்ச்சி. Tiruppur இல் நடந்த பகீர் சம்பவம். Tiruppur மாவட்டம் உடுமலை அடுத்துள்ளது மலையாண்டி கவுண்டனூர். இப்பகுதியில் முன்னாள் எம்எல்ஏ சண்முகவேல் என்பவருக்கு சொந்தமான தோட்டம் ஒன்று உள்ளது. அந்த தோட்டத்திலிருந்து கேரள மாநிலம் கோழிக்காடு பகுதிக்கு பாக்கு காய்கள் ஏற்றுமதி செய்யப்பட்டு வருகிறது. அந்த வகையில் சமீபத்தில் சண்முகவேல் தோட்டத்திலிருந்து கேரள மாநிலம் கோழிக்காடு பகுதிக்கு பாக்கு காய்கள் ஏற்றிக்கொண்டு வழக்கம் போல கேரள பதிவெண் கொண்ட சரக்கு வாகனம் புறப்பட்டுச் சென்றுள்ளது. சரக்கு வாகனத்தை கேரளாவைச் சேர்ந்த முஸ்தபா என்பவர் ஓட்டுநராக இயக்கியுள்ளார். அந்த சரக்கு வாகனமானது சரியாக கவுண்டனூர் நாள் ரோடு அருகே செல்லும் போது பல்சர் பைக் ஒன்று பின்தொடர்ந்து வருவதை ஓட்டுநர் முஸ்தபா சைடு மிரரில் பார்த்துள்ளார். ஆனால் அந்த மெயின் ரோடில் நிறைய வாகனங்கள் செல்லும் என்பதால் அதை பெரிதாக கருதாமல் இடதுபுறமாக வாகனத்தை ஓட்டிக் கொண்டு சென்றுள்ளார். இதை அடுத்து சரக்கு வண்டி சிறிது தூரம் சென்ற பிறகு அதீத சத்தத்துடன் சரக்கு வாகனத்தின் பின்னாடி வந்த பல்சர் வண்டி சரக்கு வாகனத்தை ஓவர்டேக் செய்துள்ளது. உடனே சட்டென்று பல்சர் பைக் சடன் பிரேக் அடித்து நிற்க பின்னாடி பாக்கு காய்களை ஏற்றிக் கொண்டு வந்த சரக்கு வண்டியும் வேறு வழியில்லாமல் நின்றுள்ளது. இதை அடுத்து பல்சர் பைக்கிலிருந்து இறங்கிய மூன்று இளசுகள் வண்டியினுள்ளே இருந்த ஓட்டுநர் முஸ்தபாவின் பக்கம் சென்று மறைத்து வைத்திருந்த கைத்துப்பாக்கியை எடுத்து அவரின் தலையில் வைத்துள்ளனர். நான் பேச மாட்டேன், என் துப்பாக்கி தான் பேசும், உடனே உங்ககிட்ட இருக்கிற பணம் செல்போனை எல்லாத்தையும் கொடு என மிரட்டி உள்ளனர். உயிர் பிழைத்தால் போதும் என கருதிய சரக்கு வண்டி ஓட்டுநர் முஸ்தபா தன்னிடம் வழி செலவிற்காக வைக்கப்பட்டிருந்த மூன்றாயிரம் ரூபாய் பணத்தையும் தனது செல்போனையும் கொடுத்துள்ளார். அதை பறித்து கொண்ட மூவரும் இதை வெளியே சொன்ன நீ உயிரோட இருக்க மாட்ட என கோரஸாக கொலை மிரட்டல் விடுத்து பல்சர் பைக்கில் தப்பிச் சென்றுள்ளனர். அதனைத் தொடர்ந்து நடந்த வழிப்பறி சம்பவத்தை முஸ்தபா தனது முதலாளியிடம் சொல்ல அதை கேட்டு அதிர்ச்சி அடைந்தவர் உடனே புகார் ஒன்றினை சம்பவம் நடைபெற்ற பகுதிக்கு உட்பட்ட காவல் நிலையத்தில் கொடுக்குமாறு அறிவுறுத்தியுள்ளார். அதன்படி முஸ்தபா புகார் ஒன்றினை போலீசாரிடம் கொடுத்துள்ளார். அந்த புகாரினை அடிப்படையாக கொண்டு விசாரணையை தொடங்கிய காவல்துறையினர் தீவிரமாக தேடுதல் வேட்டை செய்தனர். அந்த தேடுதல் வேட்டையின் வெற்றியாக இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மதுரையைச் சேர்ந்த அஜித்குமார், சரவணன் மற்றும் உடுமலைப்பேட்டை அருகிலிருக்கும் கிழுவன் காட்டூரைச் சேர்ந்த சாமிநாதன் ஆகிய மூன்று பேரை அதிரடியாக கைது செய்தனர். அவர்களிடமிருந்து துப்பாக்கியை பறிமுதல் செய்து ஆய்வு செய்ததில் அது போலியானது என கண்டுபிடித்தனர். அதனைத் தொடர்ந்து மூவரிடம் விசாரணை நடத்தியதில் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியே வந்துள்ளது. அதில் கைது செய்யப்பட்ட மூவரும் ஏற்கனவே குற்ற பின்னணியில் தொடர்புடையவர்கள் என்றும் ஒன்றாக கோவை சிறைச்சாலையில் சிறையில் இருக்கும்போது மூவரும் நண்பர்களானது தெரிய வந்தது. மேலும் ஒன்றாக ஊர் சுற்றும் போது குடிப்பதற்கும் கை செலவிற்கும் பணம் இல்லாத காரணத்தால் வழிப்பறி சம்பவத்தில் கூட்டாக ஈடுபட்டதும் தெரிய வந்தது. இதை அடுத்து குற்றவாளிகள் குற்றத்தை ஒப்புக்கொண்ட காரணத்தால் மூவரையும் நீதிமன்றத்தில் நீதிபதி முன்பு ஆஜர்படுத்தப்பட்டனர். அதனைத் தொடர்ந்து மூவரும் நீதிமன்ற உத்தரவுப்படி சிறையில் அடைக்கப்பட்டனர். Tiruppur மாவட்டம் மலையாண்டி கவுண்டனூர் அருகே பட்ட பகலில் மூவர் வழிப்பறியில் ஈடுபட்டு இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பிடிபட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.